எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம், விஸ்வாவசு வருடம், சித்திரை மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில தேதி 20/4/2025. இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மதியம் 3 மணி முதல் 4 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. குளிகை நேரம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய திதி மதியம் 3 மணி வரை சப்தமி திதி, பிறகு அஷ்டமி திதி. நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் காலை 8:15 மணி வரை, பின்பு உத்திராட நட்சத்திரம். யோகம் சித்த யோகம். கரணம் பவகரணம் மதியம் 3 மணி வரை, பின்பு பாலவம். சந்திராஷ்டமம் ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசி காலை 8 மணி, பிறகு மிருகசீரிட நட்சத்திரம். இன்றைய ராஜநிலை ராசி பலன்கள். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 90, தவிர்க்க வேண்டிய எண் 83. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 84, தவிர்க்க வேண்டிய எண் 76. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 77, தவிர்க்க வேண்டிய எண் 98. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 16, தவிர்க்க வேண்டிய எண் 15. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 29, தவிர்க்க வேண்டிய எண் 28. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 04, தவிர்க்க வேண்டிய எண் 31. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 32, தவிர்க்க வேண்டிய எண் 23. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 42, தவிர்க்க வேண்டிய எண் 43. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 45, தவிர்க்க வேண்டிய எண் 47. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 49.
கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 66, தவிர்க்க வேண்டிய எண் 44. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 97, தவிர்க்க வேண்டிய எண் 78. எப்போதுமே நம்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராஜநிலை எண்கள் வந்து இந்த கையில் இப்படி எழுதிக்கலாம். வலது கையிலையோ அல்லது இடது கையிலையோ வந்து நீங்கள் வந்து எழுதிக்கலாம். ஏன்னா கட்டை விரலை எழுதுனா நிறைய பேர் அழியுதுங்கிறீங்க. ஸோ அதனால கட்டை விரலை எழுதுனா கூட பரவாயில்ல, இந்த நாடி துடிப்புக்கிட்ட நீங்கள் எப்போதுமே எழுதிங்க. இப்படி உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண்கள் எழுதுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம், நல்ல வெற்றியை வந்து நிச்சயமாக நீங்கள் அடைவீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து கோயிலுக்கோ இல்லை பரிகாரம்ங்கிறது காசு பணம் வந்து அதிகமாக செலவில்லாமல் நம்ம எளிமையான முறையில் வெறும் எண்களை மட்டும் பயன்படுத்தி உங்களை வந்து வெற்றி அடைய வச்சுக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்போன் எண்களை மாற்றி, வாகன எண் மாற்றி, நீங்கள் வச்சிருக்க பாஸ்வேர்டை நாங்கள் மாற்றி கொடுக்குறோம், ஏடிஎம் பின் நம்பரை மாற்றி உங்களோட சேமிப்பு வந்து உயருது, உங்கள் வாழ்க்கைக்கு அடுத்த விதமான நிகழ்வுக்கு வந்து உங்களை வந்து கொண்டுட்டு போய்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் பயனடைஞ்சிக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவைன்னா கீழே உள்ள நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. கால் பண்ணி முன்பதிவு வாங்கிக்கணும். நிச்சயமாக உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான தகவலும் கொடுத்து உங்களை வெற்றி அடைய நிச்சயம் செய்வோம். இன்றைய ஜோதிட குறிப்பு. ஸோ சார், பொதுவாக ஜாதகமே இல்லை, எங்களுக்கு எதுவும் பரிகாரம் உண்டா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா இந்துல நிறைய பேர் வந்து எழுதி வச்சுருப்பாங்க. மற்ற மதத்தில் வந்து முஸ்லீமோ கிறிஸ்டினோ வந்து அதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஸோ இன்னைக்கு வந்து அவங்க சில விஷயங்களுக்கு வந்து கடைப்பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி சில பேர்த்துக்கு வந்து ஜாதக குறிப்பே இல்லாமல் எழுதாமே விட்டுருவாங்க. ஸோ இந்த நபர்களுக்கு அவங்களே வாழ்க்கையில வெற்றி அடைய இன்னைக்கு காலகட்டத்தில் செல்போன் வந்துருச்சு. நீங்கள் வச்சிருக்க செல்போன் எண் சரியா இல்லையா நாங்கள் செக் பண்ணி அதுலேயே உங்களுக்கு வந்து பலனை சொல்லிடுவோம். ஸோ தேவையான மொபைல் நம்பர் மாற்றிங்கன்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு வந்து உங்களுக்கு வாழ்க்கைக்கான வழிகாட்டை காட்டிடுவோம். சில பேர் அதுவும் மாற்றுறது கஷ்டம் சார், எங்களுக்கு எளிமையாக பரிகாரம் சொல்லுங்கள் சார் அப்படின்னா, பொதுவாக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க லைஃப்ல, எந்த முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது தினமும் நாய்களுக்கு உணவளிக்கணும். ஒரு பிஸ்கட், ஒரு 3 ரூபா 5 ரூபா பிஸ்கட் வாங்கி போடுங்க. அல்லது காக்காய்க்கு புறாக்களுக்கு நவதானியத்தை கொஞ்சம் போட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்வை இல்லாத நபர்கள், காது கேட்காதவங்க, ஊனம் முற்றவங்களுக்கு, ஸோ இவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள், ஒரு அன்னதானம் பண்றது, ஒரு ஆடை தானம், ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறது, இந்த மாதிரி செஞ்சாலும் உங்களுக்கு வந்து புண்ணியம் வந்து சேரும். இதெல்லாம் எளிமையான பரிகாரம் தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு பிராணிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து வீட்டில் நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த இதுக்கு நாய்க்கு வந்து பிஸ்கட் அது மாதிரி போடக்கூடாது. தெருவில் ஆதரவற்ற தெருவில் சுற்றிக்கிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு நீங்கள் போட்டாதான் வந்து அது புண்ணியம் வந்து கிடைக்கும். இன்னொரு ஜோதிட குறிப்பு, சார் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போகிறேன், ஏதாவது செஞ்சுட்டு போனால் எங்களுக்கு வெற்றி அடையுமா அப்படின்னா, கொஞ்சம் சர்க்கரையும் தயிரையும் நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு போங்க, காரியம் கண்டிப்பாக சக்சஸ் ஆகும். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். வாழ்க வளத்துடன்.